வணக்கம் நண்பர்களே. மனிதனாக பிறந்தால் எல்லோருக்கும் ஒரு ஆசை உண்டு. அது நோய் நொடி இல்லாமல் நீண்ட காலமாக வாழணும்னு நினைக்கிறது தான். இன்றைக்கி அறுபது வயசு தோடுறதே பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் நம்ம தமிழ் மண்ணில் இரநூறு வருஷம் ஐநூறு வருஷம் ஏன் காலத்தை வென்ற இப்போ வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்க சித்தர்களை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்கக்கிட்ட ஏதோ மேஜிக் இருக்கா? இல்லவே இல்லை. அவங்க உடம்பையும் மனசையும் கையாண்ட விதம் வேற. இன்னைக்கு இந்த வீடியோவில் சித்தர்கள் நீண்ட நாள் வாழ்வதற்கான ஐந்து ரகசியங்கள் அறிவியல் பூர்வமாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பார்க்க போகின்றோம். வாங்க, வீடியோவோட கடைசி பகுதி ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம இன்னைக்கு இருக்கிற பிஸியான லைஃப் இதை எப்படி ஃபாலோ பண்ணலான்னு சொல்ல போகிறேன். மூச்சுக்காற்றினுடைய ரகசியம். சித்தர்கள் சொன்ன முதல் ரகசியம் சுவாசம். நம்ம எல்லோருக்கும் மூச்சு விடுறோம் அப்படின்னு விடுறோன்னு தெரியாதுல்ல. ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் சராசரியாக இருபத்தி ஒன்னாயிரத்தி அறநூறு முறை சுவாசிக்கிறான். சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நிமிஷத்துக்கு நீங்கள் எத்தனை முறை மூச்சு விடுறீங்களோ அதை வச்சு தான் உங்கள் ஆயுள் என்று கணக்கிடப்படுகிறது. இதோட சயின்டிஃபிக்கல் ரீதியாக, அதாவது அறிவியல் உண்மை என்னன்னா, நாய் வேகமாக மூச்சு விடுது, அது எத்தனை வருஷம் இருக்கும்னா பத்து பதினஞ்சு வருஷம் தாங்க வாழும். ஆனால் ஆமை நிமிஷத்துக்கு மூணு நாலு முறை தான் சுவாசிக்குது, அது இரநூறு வருஷம் வாழுது. இதற்கான பயிற்சிகள் சித்தர்கள் வாசி யோகா மூலமாக மூச்சை கவனிச்சாங்க. நீங்கள் ரொம்ப வேகமாக மூச்சு விட்டால் உடம்பு சீக்கிரம் தேயும். ஆழ்ந்த நீண்ட சுவாசம் உங்கள் செல்களுக்கு புத்துயிர் தரும். இதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். தினமும் ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக உட்காந்து மூச்சை மட்டும் கவனிங்க. மூச்சை உள்ளே இழுக்கிற நேரத்தை விட வெளியே விடுற நேரம் அதிகமாக இருக்கணும். உணவே மருந்துன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அடுத்தது உணவு. பசித்து வந்த பின் உண், இதுதான் சித்தர்களுடைய தாரக மந்திரமாய் இருந்தது. கடுக்காயோட ரகசியங்கள்லாம் அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. சித்தர்கள் கடுக்காயை அமிர்தன்னு சொன்னாங்க. காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய், இதை சாப்பிட்டா யமன் விரட்டலான்னு ஒரு பாடலே இருக்கு. இது ரத்தத்தை சுத்திகரிக்கிறது, குடல்ல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றும். வயிறு முட்டை சாப்பிட்றது, அதாவது மீதமான உணவு. வயிறு முட்டை சாப்பிட்றது சித்தர்கள் முறை கிடையாது. அரை வயிறு உணவு, கால் வயிறு தண்ணி, கால் வயிறு காற்று, இதுதான் கணக்கு. உண்ணா நோன்பு. இன்னைக்கு உலகம் டயாபெட்டிக்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம் பற்றி பேசுது. உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணிக்கிறதுக்கு இதை தான் நம்ம சித்தர்கள் பசித்தல் மூலம் அன்னைக்கே செஞ்சுட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க. தூக்கமும் உடல்வாகும். தூங்குறதுக்கு வெறும் ஓய்வு இல்லைங்க, அது ஒரு தவம்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. தூங்குறதுக்கும் ஒரு திசைகளை கணக்கும் அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. திசை ரொம்ப முக்கியம். வடக்கு திசையில் தலை வச்சு படுக்கக்கூடாதுன்னு அவங்க சொன்னதுக்கு பின்னாடி ஒரு புவிப்பு புவியீர்ப்பு விசை இருக்குது. இடது பக்கம் சாஞ்சி படுக்கிறதுக்கு மூலமாக ஜீரண மண்டலம் சூப்பராக வேலை செய்யும். மரண் மன உறுதி ஏற்படும். சித்தர்கள் நீண்ட நாள் வாழ்ந்ததற்கு அவங்க மனசுல கவலை, பொறாமை, கோபம் இல்லாமல் இருந்துச்சு ஒரு முக்கிய காரணம். மன மது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம் இல்லையா?
மனசை சுத்தமாக வச்சுக்கிட்டா உடம்பு அழியாது. சரி, இதெல்லாம் சித்தர்களுக்கு ஓகே. நமக்கு எப்படி இதை ஃபாலோ பண்ணுறது சொல்கிறேன் வாங்க. தினமும் காலையில் எழுந்ததும் ஒரு ஐந்து நிமிடம் மூச்சு பயிற்சி செல் செய்யுங்கள். வெள்ளை சர்க்கரை, மைதா போன்ற விஷயங்களை தவிர்த்துவிட்டு இயற்கையான உணவுக்கு மாறுங்கள். வாரத்தில் ஒரு முறையாவது உண்ணா நோன்பு இருங்கள். எல்லாத்துக்கும் மேலே மனசை பதட்டம் இல்லாமல் சந்தோஷமாக வச்சுக்கோங்க. சித்தர்கள் சொன்னது வெறும் ஆன்மீகம் இல்லை, அது ஒரு உன் உன்னதமான வாழ்க்கை. அறிவியல். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சித்தர்களை பற்றி இன்னும் என்ன தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றீங்களான்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. இது போல் தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.